ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம வெண்பா குட்டியை வந்து கடத்திட்டாங்களாம். யார் அது கடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, இந்த ராஜேஸ்வரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே நினச்சிங்க தானே. ஆனால் அதுதான் இல்லைங்க, கடத்துனதே அந்த கதிரேசன் தான். ஐயோ என்னம்மா சொல்கிற, அவங்க தாத்தா போய் அந்த குழந்தைய எதுக்காக கடத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க. அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போயிருக்கு. அந்த குழந்தை ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரவே இல்லை. அதனால் வெண்பாவை வந்து காணோன்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம், அன்னபூர்ணி ஒரு பக்கம், எல்லாம் மங்கு மங்கு மங்குன்னு தேடி தொலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களோட தேடல் வந்து இன்னும் முடியல, அந்த அளவுக்கு தேடினே இருக்காங்க. ஏன்னா வெண்பா குட்டியை காணலை அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ ஸ்கூலுக்கு போன வெண்பா குட்டியை காணமே, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஊர் உலகம் முழுக்க தேடிறாங்க. அதுக்கப்புறமா வெண்பாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. ஏன்னா வெண்பா குட்டியை கிடைக்கணும்ல, அதனால் அங்கே இருந்துக்கிட்டு போலீஸ் ஒரு பக்கம் தேடுறாங்க, இவங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் தேட, அதுக்கப்புறம் கதிரேசன் இருந்துக்கிட்டு, சார் சார் இவன் வந்து கம்மியானவன் இல்லை சார், இவன் வந்து என் வெண்பாவை வந்து சந்தோஷமாக பார்த்துக்க எனக்கு நல்லா தெரியும், இவன் நல்லா வெண்பாவை சந்தோஷமாக பார்த்துக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் இவன் ஏதோ பெரிய இவன் மாதிரி பிடுங்கி கத்த கட்டிடுற மாதிரி என் குழந்தைய நான் தான் வச்சுப்பேன், என் குழந்தைய நான் தான் நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பில்டப் காட்டினான்றீங்க. கடைசியில் பார்த்தா இப்போ என் பேத்தி தொலைச்சிட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க. இவனா சும்மாவே விடக்கூடாது. நான் அப்போவே நினச்சேன், கோர்ட்டில் வந்து ஸ்டே ஆர்டர் கூட வாங்கினேன், இவங்கிட்ட என் பேத்தி இருந்தால் நல்லபடியாக வளர மாட்டா, இவன் இவன் பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டு இவன் பாட்டுக்கு போயிடுவான், அதுக்கப்புறம் என் பேத்தி அனாதை ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அதே மாதிரி நடந்துச்சு. இதுக்கு தான் இவன் நம்ம நம்பவே கூடாதுன்னு நான் அப்போவே சொன்னேன். என் பொண்ணவே இவன் சாவச்சவன் தான், இவனா கம்மியானவனா, இவன் எப்படிப்பட்ட ஆள், இப்படிப்பட்டவனை நம்பி இந்த குழந்தைய விடுறதுக்கு எனக்கு மனசே இல்லை சார், தயவு செஞ்சு உன் காலில் கூட விழுந்துக்கிறேன், கோர்ட்டில் வந்து நான் ஆர்டர் கூட வாங்கிட்டு வந்துடுறேன், இந்த குழந்தை கிடச்சிச்சின்னா அந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, முதல்ல அடங்குங்க சார், முதல்ல குழந்தை கிடைக்கட்டும், அதுக்கப்புறமா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கும் சரிங்களா. சும்மா குழந்தை கிடைக்காததுக்கு முன்னே என் குழந்தை உன் குழந்தை என்கிட்ட இருக்கணும் உங்ககிட்ட இருக்கணும்னு சொன்னால் இதில் என்ன நியாயம் இருக்குது சொல்லுங்கள். இந்த குழந்தைய தேடி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க, அப்போ வேணால் நான் என்ன நியாயமோ இதோ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கதிரேசன் நிஷாவும் ஐயோ என் குழந்தை எங்கே போச்சே தெரியலன்னு சொல்லிட்டு என்னம்மா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. ஐயோ ஐயோ பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அந்த பர்ஃபார்மன்ஸில் மல்லிக்கு பயங்கரமாக டவுட் வந்துடுது. இவங்க குழந்தைய காணோன்னா இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டாங்களே, ஏதோ குழந்தைய காணோன்னு தேடுறாங்க அழுவாங்க அப்படின்னா சரி ஓகே, ஆனால் இவங்க பண்ணுறது கொஞ்சம் அதிகமாக இருக்கே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருக்குது. அதுலேயே கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம மல்லி இருந்துக்கிட்டு ஒழுங்கு மரியாதை சொல்லுங்கள், வெண்பாவை என்ன பண்ணீங்க அப்படின்னு. அடியே என்னடி சொல்லிட்டு இருக்க, உனக்கெல்லாம் அறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், நீங்கள் ரெண்டு பேரும் தான் கடத்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு அப்படின்னதும், என்ன சொல்கிற மல்லி அப்படின்னதும், இல்லை சார், இல்லை விஜய் சார், இவங்க வந்து வெண்பாவை காணோன்னா தேட தான் செய்வாங்க, அதை விட்டுட்டு ஒரே இடத்துல நின்று அழுந்துட்டு இருக்காங்க. ஒரு வேளை உண்மையே குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கன்னா இவ்வளோ சாதாரணமாக இருப்பாங்க, இவங்க கையில் குழந்தைய வச்சுனே தான் இவங்க ஏதோ ப்ராடு தர மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சார் சார் இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, இவங்க சொல்கிறது எதுவுமே உண்மை கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் இவங்க மேலே எந்த ஒரு கொலைப்பழி எந்த திருட்டு பழியும் வரக்கூடாதுன்றதுக்காக எங்கள் பக்கம் திருப்பி விட்றாங்களே தவிர மற்றபடி உங்கள் குழந்தைய தொலைச்சது உண்மைதான் அப்படின்னு அதுக்கப்புறம் ஒரு அடி போட்டு அவங்க ரெண்டு பேர்கிட்டேருந்து உண்மையை வர வைக்கிறார் நம்ம விஜய். ஏன்னா அந்த குழந்தை மேலே அவர் வச்சுக்கிறது வெறும் அன்பு மட்டும் இல்லை, பாசம், அளவு கடந்த நேசம் அப்படின்னு சொல்லிட்டு கடுகு அளவு அந்த வெண்பாவுக்கு ஒரு சின்ன பிரச்சனைனால அவரால் தாங்கவே முடியாது. அப்படிப்பட்ட வெண்பாவுக்கு ஒரு பிரச்சனைனா சும்மா இருப்பார்? அதனால் கிழவனை அடித்து ஒழுங்கு மாதிரியே இப்போ சொல்ல போறே இல்லை உன்னை போலீஸுக்கிட்ட வந்து பிடிச்சி கொடுக்கூடாது அப்படின்னு. அப்புறம் கடைசியில் எல்லாம் உண்மையும் விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் குழந்தை வந்து எங்ககிட்ட இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக கோர்ட்டில் ஆர்டர் வாங்கணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க பாட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரே சந்தோஷம் நம்ம விஜய்க்கு. ஏன்னா வெண்பா வந்து திரும்ப கிடச்சிட்டா அப்படின்றதுக்காக எத்தனை முறைங்க ஏன் இந்த அரைச்சமாவே அரைக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே கடுப்பாக தான் இருக்குது. வேறு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போங்களேன். மல்லிக்கும் விஜய்க்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிறது, அவங்க ஹனிமூன் போகிறது, அதுக்கப்புறம் அவங்க எங்கேயாச்சும் ஊர் சுற்ற போகிறது, இந்த மாதிரி எதனா நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போட்டால் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். எப்போ பார்த்தாலும் வெண்பாவை கடத்துறது, இல்லை மல்லி அள வைக்கிறது, இல்லை விஜய் அசிங்கப்படுத்துறது, இதவே கான்செப்டாக கொண்டு போனீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகுது. கொஞ்சம் கதையை மாற்றினீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.